ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வெங்காய குண்டு வடகம். இந்த வடகம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஷார்ட்டில் போட்டிருக்கோம். ரேஷன் அரிசியில் செஞ்சது இது. ரேஷன் அரிசி செய்யும்போதே ரொம்ப சூப்பராக வரும். நம்ம நீட்டு வடகம் கூழ் எப்படி காய்ச்சறது, எப்படி செய்கிறதுன்னு ஃபுல்லாகவே லாங் வீடியோலையும் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குண்டு வடகம் நம்ம வந்து எண்ணெய் நல்லா காய விட்டு இந்த மாதிரி பொரிச்செடுக்கணும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த குண்டு வடகம் பிடிக்கும்னு அதையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தர்ஷுக்குட்டிக்கும் சரி எனக்கும் சரி ரொம்பவே இந்த குண்டு வடகம் பிடிக்கும். இந்த வடகம் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவை லிங்க் வந்து நான் வந்து சேனல் நேமுக்கு கீழே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.